ஹாய், நம்ம இன்னைக்கு இந்த video வில் பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களான பழமொழி 400ம் முதுமொழி காஞ்சியம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்துட்டு பார்ட் 9 video. இதுக்கு முன்னாடி பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களை பற்றி 8 video கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் பார்க்கலன்னா என்னோட சேனல் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இதோட ஆசிரியர் வந்துட்டு மூன்றுரை அரையனார். இது வந்து சமண சமயத்தை சார்ந்த நூல். இதில் 400 பாடல்கள் இருக்குது. அதாவது மொத்தம் 399 பாடல்கள் ப்ளஸ் ஒரு கடவுள் வாழ்த்து சேர்த்து 400 பாடல்கள் இருக்குது. இதோட சிறப்பு பெயர் மூதுரை, உலக வசனம், சொல் வழக்கு. இதெல்லாம் தான் இதோட சிறப்பு பெயர். அதாவது பழமொழி 400ஓட சிறப்பு பெயர். இதுக்கு இன்னொரு சிறப்பு பெயர் சொல்லப்படுது, முதுமொழி அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் இந்த முதுமொழியை திருக்குறளுக்கும் சிறப்பு பெயராக சொல்லுவாங்க. நீங்கள் ரெண்டையுமே தெரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு கொஷினுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆன்சர் பண்ணிக்கோங்க. திருக்குறளையும் முதுமொழின்னு சிறப்பு பெயர் சொல்லப்படுது. அதே மாதிரி பழமொழி 400க்கும் சில இடங்கள்ல முதுமொழின்னு சிறப்பு பெயர் கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த மூன்றுரை அரையனார் இருக்கார் இல்லையா, இதில் இந்த அரையன் அப்படிங்கிறது ஒன்று குடிப்பெயராக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா அரசனை குறிக்கிறதா இருக்கலாம்னு வந்துட்டு சொல்லப்படுது. அதை பற்றி தெளிவான தகவல்கள் இல்லை. ஆனால் அது வந்து அரசனை குறிக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா அது வந்துட்டு ஒரு குடிப்பெயராக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மூன்று உரை அப்படின்னு மூன்று உரை இருக்கு இல்லையா, இந்த மூன்று உரைங்கிறது ஒரு ஊராக இருக்கலாம். அந்த ஊரை ஆட்சி பண்ண மன்னன் இவர் வந்துட்டு அந்த ஊரை ஆட்சி பண்ண அரசராக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இந்த நூலில் ஒவ்வொரு பாடல்லையுமே ஒரு பழமொழி வந்து ஒரு பழமொழி சொல்லியிருப்பாங்க. இதில் ஒரு பாடல்னா இதில் 4 வரிகள் இருக்கும். அதில் முதல் 3 வரிகளில் ஒரு கதை சொல்லப்பட்டிருக்கும். அந்த 4வது வரியில அந்த கதைக்கு இணையான ஒரு பழமொழி சொல்லியிருப்பாங்க. இந்த நூலோட வைப்பு முறை இப்படி தான் இருக்கும். தொல்காப்பியர் வந்துட்டு இந்த பழமொழியை என்ன சொல்றாரு அப்படின்னா முது சொல்னு குறிப்பிடுறாரு. இந்த நூல் வந்துட்டு சங்ககால மன்னர்களை பற்றியும் புலவர்கள் மூவேந்தர்களை பற்றிய குறிப்புகள்லாம் பழமொழி 400ல இருக்கு. அதே மாதிரி பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்லே வரலாற்றை மிகுதியாக சொல்ற நூல் எது அப்படின்னா இந்த பழமொழி 400 தான். அதே இது 8 தொகை நூல்களில் வரலாற்றை மிகுதியாக சொல்றதுன்னா அகநானூறு. நோட் பண்ணிக்கோங்க அதை. அடுத்து நீதி நூல்களில் திருக்குறள் நாலடியாருக்கு அடுத்து புகழ்பெற்ற நூல் இது. மொத்தம் இதில் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் நீதி நூல்கள் எத்தனை இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இது நம்ம ஏற்கனவே video வில் பார்த்துருக்கோம். திருக்குறள், நாலடியார் இது ரெண்டும் தான் வந்துட்டு நீதி நூல்களில் ரொம்ப புகழ்பெற்ற நூல். அடுத்து அதுக்கடுத்து புகழ்பெற்ற நூல் வந்துட்டு பழமொழி 400 தான். இதுதான் முதல் பழமொழி நூல். இதான் இந்த 3 நூல்களையும் வந்து முப்பெரும் நூல்கள்னு சொல்றாங்க. எது எதுன்னா திருக்குறள், நாலடியார், பழமொழி 400. இது மூணையும் முப்பெரும் நூல்னு சொல்றாங்க. மும்மருந்து அப்படின்னு சொல்லிட்டு 3 நூல்கள் இருக்கு. அது என்னென்னா திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம், ஏலாதி. இதுதான் வந்துட்டு மும்மருந்து நூல்கள். இதை லாஸ்ட் video வில் நான் சொல்ல மறந்துட்டேன். ஸோ இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நான் வந்துட்டு கம்யூனிட்டியில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. முப்பெரும் நூல்னா திருக்குறள், நாலடியார், பழமொழி 400. மும்மருந்துனா திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம், ஏலாதி. ஆர்டர் மாத்தாம பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இரட்டை அறநூல்கள்னு சொல்லிட்டு ஏற்கனவே நான் video வில் சொல்லியிருக்கேன். இரட்டை அறநூல்கள்னா என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள்.
இதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் பாட்டு பார்க்கலாம். ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றுசையும் செல்லாத நாடில்லை அந்த நாடு வேற்று நாடு ஆகா தமவேயாம் ஆயினால் ஆற்றுணா வேண்டுவது இல். இதுல இந்த ஆற்றுணா வேண்டுவது இல் இதுதான் வந்துட்டு பழமொழி. இந்த பாட்டுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, கற்றவங்களுக்கு வந்துட்டு செல்ற இடமெல்லாம் சிறப்பு இருக்கும். அவங்களோட சிறப்பு காரணமா மன்னருக்கு கூட அவங்கள பத்தி தெரியும். அதனால போற இடத்துல அவங்க வந்து கௌரவிக்கப்படுவாங்க. அதனால அவங்க போற இடத்துக்கு கட்டு சோறு எடுத்துட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஆற்றுணா வேண்டுவது கீழ் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா, கற்றவனுக்கு கட்டு சோறு வேண்டா அப்படிங்கிறது தான் அதுக்கான அர்த்தம். இது வரைக்கும் இந்த லாஸ்ட் லைனை கொடுத்துட்டு தான் கேட்டிருக்காங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா, கற்றவனுக்கு கட்டு சோறு வேண்டாம் அப்படிங்கிறது தான் அர்த்தம். இது ஓல்டு புக்ல இருக்கிற பாட்டு. நியூ புக்ல இருக்கிறது வெறும் அந்த பழமொழி மட்டும் கொடுத்துருக்கேன். ஒன்றாகு மூன்றிலோ இல் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எந்த ஒரு பொருளும் இல்லாத வீடு அப்படின்னு உலகத்துல ஒண்ணு இல்லை. ஏதோ ஒண்ணு வந்து ஒரு யாருக்கு இருக்கும், ஒருத்தவங்கள்ட்ட ஏதோ ஒரு பொருள் இருக்கும், அது எந்த பொருளும் இல்லாத வீடுன்னே உலகத்துல இல்லை அப்படின்னு சொல்றாங்க. முதுமொழி காஞ்சி இதோட ஆசிரியர் கூடலூர் கிழார். இதில் 100 பாடல்கள் இருக்கு. இந்த நூலோட சிறப்பு பெயர் வந்துட்டு அறவுரை கோவை. இந்த கூடலூர் கிழார் இருக்கார் இல்லையா, இவர் ஐங்குறுநூறை தொகுத்தவரும் இவரும் ஒருத்தர் தான் அப்படின்னு சொல்லிட்டு சில இலக்கியங்கள்ல சொல்லப்படுது. சில இடங்கள்ல காலத்தின் அடிப்படையில இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தரா இருக்க முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. இது ரெண்டையுமே தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் இதுல வந்துட்டு 100 பாடல்கள் இருக்கு. அதாவது 10 பகுதிகளா பிரிக்கப்படுது. ஒவ்வொரு 10 பகுதிகள்லையும் 10 பாடல்கள் இருக்கு. மொத்தம் இதுல 100 பாடல்கள் இருக்கு. இந்த அறவுரை கோவை இருக்கு, அறவுரை கோவை இருக்கு இல்லையா, ஒரு சிறப்பு பேர். அதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, கோவை சரளா முதுமை ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ கோவையும் இந்த முதுமொழியும் நீங்கள் ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்கலாம். இந்த முதுமொழினா என்ன அர்த்தம்னா மூதுரைன்னு அர்த்தம். காஞ்சினா அணிகலன்கள்னு அர்த்தம், கோர்க்கப்பட்ட அணிகலன்கள்னு அர்த்தம் காஞ்சினா. அப்போ முதுமொழிகளை கோர்வையாக கொண்ட நூல் தான் வந்துட்டு இந்த முதுமொழி காஞ்சி. இதுக்கு இன்னொரு அர்த்தமும் இருக்கு. காஞ்சிங்கிறது காஞ்சி திணையில உள்ள துறைகளுள் ஒன்று தான் வந்துட்டு இந்த முதுமொழி காஞ்சி அப்படின்னு சொல்லப்படுது. இதுல ஒவ்வொரு பத்துலையும் இது ஒரு 10 பகுதிகளா இருக்கு இல்லையா, ஒவ்வொரு பத்துலையுமே வந்துட்டு முதல் அடி, ஒவ்வொரு பத்தின் முதல் அடியும் வந்துட்டு ஆர்கலி உலகத்து மக்கள் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தொடங்கும். இது எப்படி இருக்கும்னா, இப்ப 10 பாடல்கள், மொத்தம் 100 பாடல்களா, இப்போ ஒவ்வொன்றுலையும் 10 பகுதிகள் இருக்கு. இப்போ இந்த ஒரு பகுதியை எடுத்துக்கிட்டீங்கன்னா, இந்த ஒரு பகுதியில வந்துட்டு 11 வரிகள் இருக்கும்.
அந்த 11 வரிகள் இருக்கும். அந்த ஒவ்வொரு 10லையும் அந்த முதல் அடி வந்து ஒரு ஆறுகளி உலகத்து மக்களுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கும். அதாவது இங்க 11 இந்த ஒவ்வொரு வரியையுமே ஒவ்வொரு பாட்டா கன்சிடர் பண்றாங்க. அப்ப இந்த ஒவ்வொரு வரி இருக்கு இல்லையா, 1 2 3ன்னு இந்த ஒவ்வொரு வரி இருக்கு இல்லையா, இது ஒன்னையுமே ஒவ்வொரு பாட்டா சொல்றாங்க. அதாவது இப்ப ஆத்திச்சூடி எடுத்துக்கிட்டீங்கன்னா அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இதுல இது ஒண்ணு ஒண்ணுமே ஒவ்வொரு பாட்டா சொல்லுவாங்க. அவங்க அதை வந்து ஒரு பாட்டா கன்சிடர் பண்ணுவாங்க. அதே மாதிரிதான் இந்த நூலும் ஒவ்வொரு வரியுமே ஒரு பாட்டா கன்சிடர் பண்றாங்க. ஸோ ஒரு 10ல 11 வரிகள் இருக்கும். முதல் வரி வந்து எல்லா பாட்டுலையுமே முதல் வரி ஒரே மாதிரி இருக்கும். இது நிலையாமையை பற்றி சொல்லுது. இந்த முதுமொழி காஞ்சி கற்போரின் குற்றங்களை நீக்கி அறம் பொருள் இன்பங்களை அடைவதற்கான வழிமுறைகளை அற உரைகளாக கூறி நல்வழிப்படுத்தும். அதனாலதான் இதை ஒரு சிறப்பு பேர் வந்துட்டு அறவுரை கோவை. இந்த முதுமொழி காஞ்சி அனைத்து வகையான ஆத்திச்சூடிகளுக்கும், நான் சொன்னேன் இல்லையா, அதோட அமைப்பு முறை எப்படி இருக்கும், அந்த பாட்டோட அமைப்பு முறை எப்படி இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதான் முதுமொழி காஞ்சி அனைத்து வகையான ஆத்திச்சூடிகளுக்கும் முன்னோடின்னு சொல்றாங்க. இந்த ஆர்கலி உலகத்து மக்கள் எல்லாம் இதை கொடுத்து தான் இது வரைக்கும் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இது எந்த பாட்டுல வர்றது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ இதோட வந்துட்டு அறநூல்கள் முடியுது. 18 கீழ்கணக்கு நூல்கள்ல இருக்க அறநூல்கள் இதோட முடியுது. நம்ம நெக்ஸ்ட் அடுத்த நூலை பத்தி நெக்ஸ்ட் video ல பார்க்கலாம். Thank you.